ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு தோட்டம்னு இருந்தால் ஆடு, மாடு, கோழி இவை அனைத்தும் அந்த தோட்டத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு வளர்த்துட்டு இருக்க அனைவருக்குமே தெரியும். தோட்டத்தில் முக்கிய செலவுன்னு பார்த்தா களை செடிகளை அகற்றுறது தான். என்னதான் நம்ம களை செடிகளை அகற்ற ஆட்களையும் நவீன இயந்திரங்களையும் பயன்படுத்தினாலும் களை செடிகள் மீண்டும் வளர தான் போகுது. இதே நாம் களைகளை அகற்ற செம்மறி ஆடுகளை பயன்படுத்தினா, ஆமாம், நம்ம தோட்டத்தில் களைகளை அகற்ற செம்மறி ஆடுகளை பயன்படுத்துகிறோம். ஆட்களுக்கும் நவீன இயந்திரங்களை வாங்குறதுக்கும் செலவு பண்ணக்கூடிய பணத்தை செம்மறி ஆட்டில் முதலீடு பண்ணால் தோட்டத்தில் இருக்கக்கூடிய களை செடிகளை செம்மறி ஆடுகள் அகற்றிடும். அதே நேரத்தில் ஒரு தோட்டத்துக்கு தேவையான இயற்கை உரமும் கிடைச்சிடும். செம்மறி ஆடு குட்டிகளும் வளர்ந்துரும். அதே நேரத்தில் செம்மறி ஆடு குட்டிகளால் மரக்கன்றுகளுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த 8லேருந்து 10 மாதத்தில் செம்மறி ஆடு குட்டிகள் ஆடுகளாக மாறியிருக்கும். ஆடுகளை விற்பனை செய்யும்போது முதலீடு பண்ண பணத்திலிருந்து இரட்டிப்பான வருமானமும்.